வீல்சேர் ஃபெடரேஷன், இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு சங்கம் மற்றும் Rotary Club of Coimbatore Downtown சார்பில் 16வது தேசிய அளவிலான மாற்றுத்திறனாளி வீரர்கள் பங்கேற்கும் வீல்சேர் வாள்வீச்சு போட்டி நடைபெற்றது. Rotary Club of Coimbatore Downtown, Wheelchair Federation, இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு சங்கம் மற்றும் RCC central ஆகியவற்றுடன் இணைந்து 16வது தேசிய அளவிலான சக்கர நாற்காலி வாள்வீச்சு போட்டியின் துவக்க விழா கோவை அரசூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளை KPR நிறுவனங்களின் தலைவர் KP Ramasamy, PCI துணைத் தலைவர் R Chandrasekhar, திட்டத் தலைவர் ஏ காட்வின் மரியா விஸ்வாசம் மற்றும் மாவட்ட கவர்னர் நியமனம் செல்லா கே ராகவேந்திரா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஏ காட்வின் மரியா விஸ்வாசம் கூறுகையில், 200 மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் வகையில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 120 ஆண்கள், 80 பெண்கள் பங்கேற்க உள்ளதாக கூறினார். இந்த விளையாட்டுப் போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகளின் திறனையும் ஊக்கத்தையும் வெளிப்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் Rotary Club of Coimbatore Downtown கடந்த 10 ஆண்டுகளாக கைப்பந்து, எறிபந்து போட்டிகளை நடத்தி வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு, தனியார் பங்களிப்புடன் ஒரு மைதானம் அமைக்க முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. சமுதாயத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவளிப்பதுடன் அவர்களது வெற்றியையும் ஒற்றுமையுடன் கொண்டாட வேண்டும். அவர்களது ஊக்கமும் உறுதியும் நமக்கு உத்வேகம் தருவதாக உள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மாற்றங்களை உருவாக்க முடியும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் ரொட்டேரியன் காட்வின், சேர்மேன். இன்று நடக்கவிருக்கும் 16வது வீல் சேர் ஃபென்சிங் ஃபெடரேஷன் காம்படிஷனுடைய சேர்மன் நான். இன்று நடக்கவிருக்கும் 16வது நேஷ்னல் வீல் சேர் ஃபென்சிங் ஃபெடரேஷனுடைய காம்படிஷன் வந்துங்க Rotary Club of Coimbatore Downtown மற்றும் Wheel Chair Federation of India, பிசியால் அங்கீகரிக்கப்பட்ட wheel chair federation of India மற்றும் தமிழ்நாடு பேரா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் மற்றும் கோவையை சார்ந்த பேரா ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் எல்லோரும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்ங்க. இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பம்சமாக பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 மாற்றுத்திறனாளிகள் வந்து வீல் சேர் ஃபென்சிங் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு 120 பேர் வந்து ஆண்கள், 80 பேர் வந்து பெண்கள். இந்த முழு நிகழ்வையும் வந்து KPR இன்ஸ்டிடியூட்டில் வந்து மார்ச் 21ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிறது. இன்று மார்ச் 21ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாவட்ட ஆளுநர் நியமம் ரொட்டேரியன் கே செல்லா கே ராகவேந்திரன் அவர்கள் வந்து இந்த விழாவை வந்து தொடக்கி வச்சாங்க. அவருடன் இணைந்து PCI உடைய வைஸ் பிரசிடென்ட் இன்ஜினியர் சந்திரசேகர் சாரும் இணைஞ்சிருந்தாங்க. அவரோட பார்த்தீங்கன்னா எங்களுடைய Assistant Governor Ilango sir, District Director Gokulraj, Varadarajan அண்ணா மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சென்ட்ரல்ல இருந்து பிரசிடென்ட் அஸ்வின், செக்ரட்டரி சுப்பு சார், எங்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் டவுன் டவுன்லேருந்து ரொட்டேரியன் மோகன்ராஜ், ரொட்டேரியன் குகன், அசிஸ்டன்ட் கவர்னர் சதீஷ் மற்றும் பிசிஐலேருந்து நிறைய முன்னோர்கள் இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து அர்ஜுனா அவார்ட் வின்னிங் வந்து பர்சன் வந்து மகாதேவா கலந்துக்கிட்டாரு. அது போக former General Secretary of PCI, அதாவது பிசிஐ தொடக்க ஒரு மூல காரணமாக இருந்த ஜே சந்திரசேகர் சாரும் இந்த விழாவில் கலந்துட்டாங்க. கோயம்புத்தூரில் பேரா ஒலிம்பிக்கில் வந்து விசேஷமாக இருக்கக்கூடிய ஷர்மிளா மேடம் இதில் கலந்துக்கிட்டாங்க. டாக்டர் சரண் கலந்துக்கிட்டார். இந்த விழாவுடைய முக்கிய நோக்கம், இந்த விளையாட்டுடைய முக்கிய நோக்கமே வந்து ஏன் ரோட்டரி பண்ணுதுனாங்க, மாற்றுத்திறனாளிகளை வந்து ஊக்குவிச்சு எல்லா துறையிலையும் வந்து நாங்கள் வந்து முன்னேற்றமாக கொண்டு வர்றது தான் வந்து ரோட்டரியுடைய நோக்கமே. இந்த 16வது நேஷ்னல் ஃபென்சிங் காம்படிஷன் வந்து இதான் முதல் முறையாக வந்து கோவையில் நடைபெறுது. அதுக்கு வந்து முழுவும் ஆதரவாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கேபிஆர் இன்ஸ்டிடியூஷன்ஸ். கேபிஆருடைய சேர்மன் வந்து ராமசாமி சாருக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா கம்ப்ளீட் வளாகத்தையும் இங்கே தங்குறதுக்குண்டான எல்லா செலவுகளையும், அதே மாதிரி இந்த 4 நாட்கள் அவங்களுக்கு எல்லா வித உணவுகளையும் அவங்க வந்து இலவசமாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட், இங்கிருந்து அந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து ஏர்போர்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாமே வந்து அவங்க தான் எங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யங்ஸ்டர்ஸ், அதாவது 14 15 வயசுக்கு இருக்கக்கூடிய, 14 வயசில் ஒரிசாவை சார்ந்த ஓம்னு ஒரு அத்லீட் வந்து இதில் கலந்துக்கிறாருங்க. அதே மாதிரி 15 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருமையான கலந்துக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் வந்து பட்டங்களை பெற்று இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க வந்து இப்போ வந்து காம்படிஷனுக்கு முதல் முறையாக தேர்வு செய்திருக்கிறாங்க.